ஒரு தேசிய அவமானமாக இப்பொழுது டெல்லியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய AI உச்சி மாநாடு மாறியிருக்கிறது.
He realized that our devices were ripped off and taken away.
சைனாவில் தயாரிக்கப்பட்ட பொருளை இந்தியாவில், அதுவும் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டி, நாங்கள் தான் தயாரித்தோம், அதுவும் 350 கோடி இந்த ரிசர்ச்சுக்காக நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பெருமையாக பேசியிருக்கிறாங்க.
And it can perform small tasks of surveillance, monitoring.
அம்பலப்படுத்தப்பட்டு போயிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகமே காரி துப்பி சிரிக்கிற அளவுக்கு ஒரு தேசிய அவமானமாக மோடியினுடைய ஒரு PR event மாறி இருக்கிறது. Galgotias University யார் இவர்கள்? இவர்களுக்கும் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன தொடர்பு? சாதாரண புத்தக கடை வைத்து இன்றைக்கு 3000 கோடி சாம்ராஜ்யத்தை கட்டியிருக்கிறாங்க. 40,000 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த யூனிவர்சிட்டியில் படிப்பதாக தரவுகள் சொல்லுகிறது. முழுக்க முழுக்க பிஜேபி அமைச்சர்களோடும் மோடியோடும் ஆர்எஸ்எஸோடும் நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்கிறாங்க. டெல்லியில பாரத் மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய AI India 2026 உச்சி மாநாட்டில் சைனாவுக்கிட்ட இருந்து டைரக்டா வாங்கின ரோபோவை வச்சு இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் தேசிய அளவில் அவமானமாக மாறி இருக்கிறது. இதனுடைய பின்னணியை முழுக்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. AI India 2026 உச்சி மாநாடு டெல்லியில் நடந்துகிட்டு இருக்குது. 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிறது. இப்போ ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் வேற பண்ணியிருக்கிறாங்க. அது தொடங்கின நாளிலிருந்தே பலவிதமான கான்ட்ரவர்சிக்கு உள்ளாக்கப்படுகிறது. கான்ட்ரவர்சி மட்டுமல்ல, கேலிகளுக்கும் உள்ளாக்கப்படுகிறது. இந்த AI உச்சி மாநாடே ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பாஜக ஆதரவாளர்களை கொந்தளிச்சு போய் கட்டுரைகள் எழுதுறத பார்க்க முடிகிறது. உலகம் முழுக்க பெரும் தலைவர்கள், அந்த டெக் இண்டஸ்ட்ரி லீடர்ஸ் அதில் வந்து கலந்து கொள்றாங்க. பெரும் அறிஞர்கள் கலந்து கொள்றாங்க. அரசியல்வாதிகள், இமானுவேல் மேக்ரோன்ல இருந்து பல்வேறு அரசியல்வாதிகள், அது மட்டும் இல்லாம ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் அதுல கலந்து கொள்றாங்க. அந்த பாரத் மண்டபம் கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேல செலவு பண்ணி கட்டப்பட்ட அந்த மண்டபம், அந்த மண்டபத்துல நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 2.5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சொல்றார். Ministry of Information and Electronical and Technology அப்படிங்கிற அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். அதோடு சேர்த்து ரயில்வே துறையும் பார்த்து கொண்டிருக்கிறார் அஸ்வினி வைஷ்ணவ்.
ஆரம்பித்த ரெண்டாவது நாள் 17ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த பாரத் மண்டபத்துக்குள்ள சலம்பல்கள் ஏற்பட்டுச்சு, அசௌகரியங்கள் ஏற்பட்டுச்சு. உள்ளுக்குள்ள பல மணி நேரத்துக்கு யாரையும் உள்ள விடலை. பாரத் மண்டபத்திற்குள்ளாக நடக்கிறது ஏஐ உச்சி மாநாடு. ஆனால் அந்த மாநாட்டுக்குள்ள இன்டர்நெட் வசதி கிடைக்கல, திடீர் திடீர்னு இன்டர்நெட் கட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உணவகங்களில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு யூபிஐ வசதிகள் இல்லை, கேஷ் டிரான்சாக்ஷன் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில கடைகளை வந்து காலி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. தனஜன் யாதவ் அப்படிங்கிற நியோசாப்பியன் அப்படிங்கிற ஒரு ஏஐ வச்சு வியரபிள்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், பெங்களூரை சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம், பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடையவே அவருடைய ஸ்டாலையே காலி பண்ண வச்சிருக்கிறாங்க. அவர் புலம்புறார், லட்சக்கணக்கில் நான் காசு கட்டி இங்கே ஸ்டால் போட்டிருக்கிறேன், ஆனால் என் கடையை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பிரைம் மினிஸ்டருக்கு செக்யூரிட்டி கிளியரன்ஸ்னு பண்ணுற நேரத்தில் என் பொருட்கள் எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாங்க.
When he came over here, as soon as the gates were open, he realized that our devices were ripped off and taken away.
அந்த செய்தி இந்தியா முழுக்க பரவிச்சு ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய தேசிய அவமானமாக இரண்டாவது நாளே ஆகி அந்த செய்தி அமுங்கிறதுக்குள்ள மூன்றாவது நாள் இப்போ ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. கால்காட்டியா யூனிவர்சிட்டி, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய, நொய்டா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, கிட்டத்தட்ட 50 ஏக்கருக்கு மேலாக பரப்பளவுல இருக்கிறது. 40,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. Srimathi Shakuntala educational welfare society அப்படிங்கிற ட்ரஸ்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி. 3000 கோடி சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூனிவர்சிட்டியினுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க RSS அமைப்போடு ஆஃபிலியேட் பண்ணப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. என்னதான் பிரைவேட் யூனிவர்சிட்டியா இருந்தாலும் அவர்கள் முழுக்க முழுக்க RSS நபர்களோடும் தலைவர்களோடும் பிஜேபி தலைவர்களோடும் ரொம்ப அணுக்கமாக இருக்கிறாங்க. பிஜேபியினுடைய நியூ எஜுகேஷன் பாலிசி திட்டத்திலிருந்து, மேக் இன் இந்தியா திட்டத்திலிருந்து பல்வேறு திட்டங்களுக்கு இவர்கள் ப்ரொமோஷனல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்களை பிஜேபியினுடைய அரசியல் பிரச்சாரங்களுக்கும் பயன்படுத்தி இருக்கிறார்கள், பல்வேறு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டுகளுக்கும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறது இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டி. இப்போ இந்த ஏஐ உச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபசர் நேஹா சிங் அப்படிங்கிற ஒரு பெண் பேராசிரியர் வந்து ஒரு ரோபோ டாகை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓரியான், மீட் அவர் ஓரியான், எங்களுடைய இண்டிஜினியஸ் ப்ராடக்ட்டு, நாங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பத்திரிகையாளர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரோபோ டாக்கு மேலே ஓரியான் அப்படிங்கிற பிராண்டிங்கும் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் நெட்டிசன்ஸ்கள், அங்கே பார்வையிட சென்ற பார்வையாளர்கள் வந்து அந்த ரோபோ டாக் அப்படிங்கிறது யூனிட்ரி ரொபாட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய கோ டு அப்படிங்கிற ஒரு ரொபாட்டு, சைனா நிறுவனம், அது சைனாவை சார்ந்த நிறுவனம். ஆன்லைன்லேயே அது வந்து 2.25 லட்சத்துக்கு விலைக்கு கிடைக்கும், $2,800. அதை பே பண்ணால் உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிருவாங்க. அதை நீங்கள் வந்து எதுக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். இந்தியாவில் சமீப காலமாக இந்த ரோபோ டாக்ஸ் வந்து பல இடங்களில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறது. ஐபிஎல்ல யூஸ் பண்ணாங்க, கிரிக்கெட் மைதானங்களில் கிரிக்கெட் போட்டிகளுக்கு நடுவே வந்து இது வந்து வாட்டர் தண்ணி கொண்டு வந்து எடுத்து கொடுக்கும், பால் கொண்டு வந்து எடுத்து கொடுக்கும், அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சில இடங்கள்ல இராணுவ இதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருக்கு. பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த மாசத்தினுடைய தொடக்கத்துல இதே கால்காட்டியா யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து 350 கோடி நாங்கள் வந்து ஏஐ ரிசர்ச்சுக்காக சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேட்டியிலுமே நேகா சிங் அவர்கள் வந்து சொல்றாங்க, 350 கோடி நாங்கள் உருவாக்கி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச பொருள் தான் இது அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் மக்கள் வந்து கண்டுபிடிச்சி காரி துப்பிட்டாங்க. ஏன்டா சைனாவிலேருந்து ஒரு ப்ராடக்டை அப்படியே கொண்டு வந்து ரீபிராண்ட் பண்ணி இந்த ஏஐ உச்சி மாநாட்டுக்கு வேற அதை கொண்டு வந்திருக்கீங்களா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்தியாவுக்குள்ள அந்த வைரல் ஆகிறதுக்குள்ள சைனாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் இந்த செய்திகள் வந்து பரவ ஆரம்பிக்கிறது. உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக அவமானமாக இந்த ஏஐ உச்சி மாநாட்டை பாஜக நண்பர்கள் வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்தியாவுக்கே அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி இது மாறி இருக்கிறது. ஸோ இதில் 350 கோடி உண்மையாகவே ஸ்பெண்ட் பண்ணாங்களா? அந்த 3000 கோடி சொத்து சாதாரண புத்தக கடையை டெல்லியில் ஆரம்பித்து பப்ளிகேஷனாக மாற்றி அதுக்கப்புறம் இடங்களை வாங்கி இன்னைக்கு 3000 கோடி சொத்து மதிப்போடு இருக்கக்கூடிய இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டி எப்படி இப்பேற்பட்ட ஒரு இதாக வந்து வளர்ந்தது? இன்னைக்கு 350 கோடி உருவாக்கி ஒரு 2.5 லட்ச ரூபா ரோபோவை வாங்கி அதில் ஸ்டிக்கர் ஒட்டி விற்கிறதுக்கு எதுக்கு 350 கோடி அப்படிங்கிற பல கேள்விகள் வருது. சரி, இப்போ இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டி வேற யாரு, வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து நியாயா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்கீமு, பணக்காரர்கள்ட்ட இருந்து சொத்தெல்லாம் பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பாஜகவினரால் பரப்புரை செய்யப்பட்டது. உங்ககிட்ட 2 மாடு இருந்தால் ஒரு மாடை பிடுங்கி முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்கன்னு மோடி எல்லாம் பிரச்சாரம் பண்ணார். அந்த திட்டத்தை எதிர்த்து இயல்பாக மக்கள் போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கு காட்டுவதற்காக இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை இந்த யூனிவர்சிட்டி நிர்வாகம் வந்து பதாகைகள் ஏந்தி போராட வச்சாங்க. அந்த போராட்டமும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில், பத்திரிகையாளர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சமாகி கேவலப்பட்டு நின்னாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ஒரு மாணவர் வந்து எதுக்காக அங்கே நிற்கிறோம், நாங்கள் இங்கே வந்து நின்னா இந்த போராட்டம் பண்ணுனா எங்களுக்கு வந்து இன்டர்னல் ஸ்கோர் போடுவாங்க, அசைன்மெண்ட்டுக்கு மார்க் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கணும்னு வெளிப்படையாக பேட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பதாகைகளில் அர்பன் நக்சல் அப்படின்னு எழுதிருக்க பதிலாக அர்பன் மேக்ஸ்வெல் அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ இதுவே வந்து பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. இது மட்டும்தான் இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 கொரோனா காலகட்டங்களில் மோடி அவர்கள் அந்த ஜன்தன் கர்ஃபியூ இருக்கு இல்லையா, அப்போ வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் வீட்டுக்கு வெளியே வந்து கையை தட்டுங்க, பாத்திரத்தை எடுத்து இன்னொரு பாத்திரத்தோடு வச்சு டம்மு டம்முன்னு தட்டுங்க, அப்படி தட்டுனீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் மூலமாக கொரோனா ஓடி போயிடும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கையான முற்றிலும் அறிவியலுக்கு புறமான ஒரு விஷயத்தை ஒரு நாட்டினுடைய பிரதமரே பண்ண வச்சார். ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டி தான். நாங்கள் ரிசர்ச் பண்ணி உன்னை கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. இது மாதிரி பல்வேறு விவகாரங்கள்ல இந்த யூனிவர்சிட்டி வந்து சிக்கி இருக்குது. ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் அந்த யூனிவர்சிட்டிக்கு போறாங்க. பல்வேறு நிகழ்வுகள் வந்து அரசு சார்பில் அங்கே நடக்குது. அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே முழுக்க முழுக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை ஏந்தி பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 3000 கோடி சொத்து எப்படி வந்தது அப்படின்னு இப்போ பல்வேறு கேள்விகள். 350 கோடி இன்வெஸ்ட் பண்ணி இந்த சைனாலேருந்து வாங்கின இந்த நாயை தான் வந்து ரோபோ நாயை தான் வந்து நீங்கள் உருவாக்குனீங்களா?
And as you can see, it can take all shapes and sizes.
And it's quite naughty also.
It's quite naughty also.
வேற இடத்துல வாங்கி ரீபிராண்ட் பண்ணது எதுக்கு 350 கோடின்ற கேள்வி. அது மட்டும் இல்லாம சாக்கர் ட்ரோன் அப்படின்னு சவுத் கொரியாவை சார்ந்த ஒரு நிறுவனம் தயாரித்த பொருளை இவர்கள் தயாரித்த மாதிரி அந்த பத்திரிகையாளர்கள் மீடியாவுடைய வீடியோல அந்த நேகா சிங் ப்ரொஃபசர் சொல்றாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு நேகா சிங் அவர்கள் பதில் சொல்றாரு, உங்களுக்கு 9ன்னு தோணலாம், ஆனா அந்த 9 எனக்கு 6 மாதிரி தெரியும் அப்படின்னு மழுப்பலாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வந்து முழுக்க முழுக்க நாங்கள் தயாரித்த பொருள்னு சொன்னவங்க அதுக்கப்புறம் சைனா கிட்ட இருந்து வாங்கினது தான், நாங்கள் அதை ரிசர்ச்சுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரிசர்ச்சுக்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை ஏன் ஏஐ உச்சி மாநாட்டுக்கு கொண்டு வரீங்க, அதை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு நீங்க சொல்லணும். முழுக்க முழுக்க ஏஐ பொருட்களால் தயாரித்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை அங்கே கொண்டு வரலாம். ஸோ இதில் என்ன காமெடியாக இருக்குன்னா, இப்போ அந்த ஏஐ சப்மிட்டில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தை விட்டு வெளியேறுவதற்கு இந்த யூனிவர்சிட்டி டீமை வந்து அந்த பாரத் மண்டபத்தினுடைய நிர்வாகிகள் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அவங்க வெளியேறதுக்குள்ள அவருடைய ஸ்டாலுடைய பவரெல்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த கால்காட்டியாஸ் யூனிவர்சிட்டியுமே நடத்தப்படுகிறது யாரால அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த நிர்வாகத்தை அந்த ஒரு குடும்பம் தான் அதை நடத்த, கால்காட்டியா ஃபேமிலி தான் அதை ரன் பண்றாங்க. அவர்கள் பிராமண வகுப்பை சார்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ்ற்கும் பிஜேபிக்கும் மிகவும் அணுக்கமானவர்களாக இருக்கிறாங்க. இப்படி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நற்பெயரையும் கேலிக்குள்ளாக்குற வரைக்க இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவத்தை பிஜேபியினுடைய நண்பர்கள் அரங்கேற்றி இருக்கிறாங்க. எத்தனையோ நபர்கள் இன்றைக்கு திறமையை கையில் வச்சுக்கிட்டு இந்த அரசு ஏதாவது லைட்டாக சப்போர்ட் பண்ணால் நாங்கள் மேலே எந்திரிச்சு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஆக்சஸ் இந்த கால்காட்டியா யூனிவர்சிட்டியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கிடைக்குது. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான அதிசய சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.